தட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டுங்க.
கை தட்டுங்களா, ஆளுக்கு 50 ரூபா கொடுங்க பார்க்கலாம்.
போ போட்டு எடுக்கலாம்.
போட்டோ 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 எடுக்கலாம், ஒரு போட்டோ.
ஏ சத்தம்.
அதாவது தம்பிகளா, படிக்கிறீங்களா?
இல்ல.
நல்லா சவுண்ட சொல்லுங்க. படிக்கிறீங்களா?
படிக்கிறோம்.
இல்லைன்னா படிக்கிறீங்களான்னு கேட்டா அது சொல்ல மாட்டேங்கிறீங்க.
படிச்சு முடிச்சுட்டு காலை வேலைக்கு போயிட்டு வராங்க.
வண்டி பேக் போறான்.
அட என்னவா இருக்கும் மாப்பிள, என்ன மாப்பிள இது?
ஏன் இப்படி சத்தம் போட்டுங்க? என்ன 3 பேர் உட்காந்துக்கிறீங்க?
படிக்கிறீங்களா? டீச்சர் கிட்ட படிக்கிறீங்களா, வாத்தியார் கிட்ட படிக்கிறீங்களா?
ரெண்டு பேர்த்தையுமே படிக்கிறோம். மாப்பிள அமைதியாரு மாப்பிள.
ஏய், நீ டீச்சர் கிட்ட படிக்கிற மாதிரி தெரியல, படுக்கிறவ மாதிரி தெரியுது. சரி, உங்ககிட்ட ஒரு கணக்கு பாடம் கேட்கிறேன், சொல்றீங்களா? கழித்தல் வாய்ப்பாடு தெரியுமா?
தெரியாது.
இது எத்தனை?
5
சூப்பர். 5ல 1 போனா எப்படின்னா?
4
4ல 1 போனா சூப்பர், அப்படிதான் இருக்கணும்.
3
3ல 1 போனா, 2ல 1 போனா, 1ல 1 போனா, 0ல 1 போகுமா?
1 0. போகாது.
நான் போகுங்கிறேன்.
எப்படி? எப்படி?
0ல 1 போகுமா போகாதா?
போகாது.
நான் போகுங்கிறேன்.
எப்படி?
இது என்ன?
1 0.
இது பாரு, 1 போகுது. நாளைக்கு டீச்சர் கிட்ட போய் டீச்சர் இங்க வாங்கன்னு டைன்னு காட்டு, நல்லா பட்ட பட்டையா கிடைக்கும். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நல்லா படிக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், நல்லா இருக்கணும். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, நல்லவர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் பாட்டியாம்பட்டி சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
பின்னாடி இருக்கிற நினைக்க போகுதுன்னு சொல்ல போறாங்க.
3 பேர் நின்னுட்டாங்க.
கோயில் திருவிழா புரட்டாசி அதாவது சனிக்கிழமையை முன்னிட்டு இங்கு அநேக பொருட்கள் எல்லாம் செலவு செய்து நாடக நடிகர்கள் எல்லாம் வரவேற்று வந்து சாப்பாடு உண்மையிலே நல்ல ஏற்பாடு செய்து நல்ல விதமான சம்பளத்தை கொடுத்து நமக்கு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த இந்த கோயிலை சேர்ந்த ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் நிர்வாகிகளுக்கும் இளைஞர் மன்றத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். கூட்டமாய் கூடியிருக்கும் நடுவுள்ள ஐயாமாரே, ஆடும் பாடு தவிர்த்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும். கோமாளி நாட்டில் நீங்கள் குணமுடன் கேட்டு
யாரு
கோமாளி நாட்டில் நீங்கள் குணமுடன் கேட்டு ஆடும் பாடு தவிர்த்துட்டாலும் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன அலங்காரம்
போன் பண்ணி சொல்லிட்டு
சூப்பர் சூப்பர்.
பேசவே இல்ல.
யாராவது வாயில பேசுறீங்கன்னா புடுக்கு புடிச்சு கடிச்சிடுவார் போட்டிக்காரர். சத்தப்படக்கூடாது. அதனால நான் ஒருத்தரே பேசிட்டு இருக்கிறேன். யாரோ ஒருத்தர் வர்றாரு, யாருன்னு பார்க்கலாம்.
வாங்க.
சுவாமியே சவரம் பண்ண ஐயப்பா
இல்லப்பா, கோயிலுக்கு போயிட்டு இருந்தா மட்டும்தான். வணக்கம்.
சாமிக்கு சிறைக்கிறேன்,
எந்த சாமிக்கு சேர்க்கிற?
நமஸ்கரிக்கிறேன் சுவாமிகளே.
நான் அடிக்க மாட்டேன்னு நினைச்சியே,
சாமி
என்ன பார்த்தா அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறிய நீ?
ஆனா சண்டாளா, நீ சாண்டா ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறியா, போய் மொய்யப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறியா?
சோ
இல்ல ஐயப்பனுக்கு போட்டிருக்கியா, நீ போட்டிருக்கியா?
நானே தான் போட்டிருக்கிறேன்.
சரி சரி போட்டிருந்தா சரி. ஏ சாமி ஓப்பாவா?
ஏப்பா
இல்லை இல்லை சாமி உங்ககிட்ட
கெட்ட பேர் கெட்ட பேர் யாரு பேசக்கூடாது தெரியுமா தெரியாதா?
ஏ சாமி உன்ன எனக்கு கேன கூதி தான் பேசுனேன். எப்ப சாமி கெட்ட வார்த்தை பேசுனேன்? முத்திரை தேங்காய் உனக்கப்பா, 3000 ரூபாய் கடனு எனக்கப்பா, கற்பூர தீபம் உனக்கப்பா, அந்த கந்துக்காரன் தொல்லை எனக்கப்பா.
ஏன் கந்த எடுத்துட்டு வர சொல்லிச்சு உனக்கு சாமி எப்படி?
எங்க நீ கந்த எடுக்காம கோயிலுக்கு போவியா?
நான் என்ன வெங்காயத்துக்கு கந்த எடுக்கிறேன்?
தெரியாத அட்வான்ஸ் 20,000 வாங்கிட்டு போறேன். அண்ணா ஐயா சாமி
அதுல உன்னை கேட்டாங்களா? கேட்டாங்களா உன்னாத?
சாமி சும்மா இரு சாமி, மாலை போட்டிருக்கிற சாமி வேண்டாம் சாமி.
சரி இருக்கட்டும். ஏமா ஊருக்குள்ள புதுசா தெரியுத, நீ டிப்டாப்பா வந்துக்கிறீங்களே.
ஆ ஏன் சாமி?
நான் பெரிய டிப்டாப்பா வந்திருக்கிறிய.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? ஊர் என்ன? எப்படி வந்தீங்க? எதுல வந்தீங்க? ஏன் வந்தீங்க? என்னதுக்கு வந்தீங்க?
யாரு ஊரு பேரு சரி
வாய் வாய் நல்லா இருக்குதுங்க. வாய் சூப்பரா இருக்குது.
ஏதாவது ஒண்ணு கேளு சாமி.
அப்படி இல்லைன்னா ஆட்டோல வந்தீங்களா, பஸ்ல வந்தீங்களா, டெம்போல வந்தீங்களா, லாரியில வந்தீங்களா?
ஆஹா, நான் யாரு, என் ஊர் என்ன, பேர் என்ன, எதுல வந்துருக்கேன்னு கேக்குறேன் சாமி.
ஓய்
நான் ஆட்டோக்கிறேன்,
நாராயணா, எந்த ஊர் நாராயணா நீ?
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நானு தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயம் உள்ள ரேட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், பெரியவங்க உறவுக்கார, இருக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அஜுக்கு என்ன அஜுக்கு தான், டுமுக்கு என்ன டுமுக்கு தான், அஜுக்கு என்ன அஜுக்கு. அம்மா தாய்மாரே, கோபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ பார்த்தேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா
பல வாரம்
பலவாரம், அங்கங்கே பசி எடுத்தா
வேற பல வாரம் அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேன்பா, உன் பொண்டாட்டிக்கு புள்ள ஒண்ணு தாரேன்.
பாரும்பா, 10 வருஷமா நானும் படாத பாடுபட்டு பண்டரகரி தெங்கிறது
அவனுக்கே வரையிட போகுது, நீ என்ன போய்
எல்லாம் புகையாவே போகுது. நாராயணா கம்முனு நாராயணா.
சாமி ஏன் அடிக்கிற?
யாரு முன்னாடி யாரு ஏன் புண்ணு தரது?
நான் எப்பயா புடுத்துறேன்?
யாரு முன்னாடி யாரு புண்ணு தரது?
பிரசவத்துக்கு இலவசம், புள்ளைக்கு பேருக்கு வச்சு தர ஆட்டோவில் வந்தேன்னு சொல்றேங்க.
சரி, ஆமாங்க.
ஆட்டோவில் வந்திருக்கிறேன்.
ஊர் என்ன, பேர் என்ன?
என் ஊரு, என் ஊருக்கு முதல் எழுத்து சொல்லுவேன், கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவுல போட்டா என் ஊரு பேர் வரும், கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி சொல்லுங்க. ஆ
தம்பி சொல்லுவாரா? நீங்க சொல்லுங்க. இந்த ஆளுக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. என் ஊருக்கு முதல் எழுத்து பூ,
ஆ முதல் எழுத்து பூ.
கடைசி எழுத்து டை.
பாருங்க, புதுக்கோட்டை.
புது ஓட்டை இல்ல, பழைய ஓட்டை.
அட புதுக்கோட்டை.
ஆமா.
சரி, சரி சொல்லிக்கரி.
என் பேரு, என் முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
ஆ முதல் எழுத்து சு. என்னவா இருக்கும்?
சுடு தண்ணி.
போய் அது குஞ்ச போய் அதுல விடு.
என்ன பேரு?
என் பேரு சுப்பிரமணி சாமி.
ஆ சுப்பிரமணி.
ஊரு புதுக்கோட்டை, பேரு சுப்பிரமணி.
ஆ ஆ ஆ ஆ நாங்களா யாருன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் இருக்கட்டு, என்னெல்லாம் இப்படி கேக்குறீங்களே, நீங்க யாரு?
நாங்க நாடகாரரு.
யாரு?
நாடகாரரு.
நாடகாரு.
ஆமா.
அது எங்க இருக்குது நாடகாரு?
என்னது? அட கூத்தாடுறீங்கப்பா.
உங்களை தாங்க தேடிட்டு வந்திருக்கிறேன்.
ஏ என்ன சமாச்சாரம்?
எதுக்கு?
எடப்பாடியில புது பாலமே கட்டுறாங்க, வெட்டுறதுக்கு 4 பேர்த்து கூட்டு போலாம்.
மனசை மட்டும் அமுச்சு விட்டு சவுந்தரனுக்கு ஆளெல்லாம் வச்சுக்கிறாரு, அவர் மட்டும் அமுச்சு விடுவாரு.
நிறைய முடியாத ஆள்தான்.
5-6 டிக்கெட் இதுல கழிஞ்சிருச்சு போல இருக்குது.
என்ன
சரி இருங்க. அது இல்லைங்க, நாடகத்துக்கு வெத்தலை பாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன்.
போனால் புகட்டும்.
நீங்க நாடகக்காரங்களா?
நாடகக்காரர் தான்.
இன்னைக்கு நம்ம இந்த பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை,
புரட்டாசி சனிக்கிழமை மூன்றாம் கிழமை முன்னிட்டு
ஊர் பொதுமக்கள் எல்லாம் நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
அதே நாடகம் தான்.
அதே தானா? சரி வா போலாம்.
எங்க அட இல்லடா வாடா.
அதே தாங்கிற ஆஹா,
விஷ்ணு புராணத்தில் ஓர் பகவானாகப்பட்ட நரகாசுரன் வதை.
சத்தியபாமா சபதம்.
நரகாசுரன் வதை.
சத்தியபாமா சபதம்.
அவருக்கு இவ்வளவு பெருசு இருக்குமா?
சத்தியபாமா சபதம்.
இவ்வளவு பெருசு இருக்குமா?
என்னது?
நரகாசுரனுக்கு விதை.
அட வதைனா கொல்றதுப்பா.
நாடகத்துல கொல்றதா?
ஆமா.
ஆஹா, அப்பேற்பட்ட நாடகமா?
ஆமா.
நரகாசுரன் வதை அப்படிங்கிற நாடகம்.
நாடகம்.
இந்த நாடகத்துல தர்பாரில முதல்ல யார் வர்றாங்க?
மாய பெருமாளே வருகிறார்.
மாயவர் அந்த மலையில இருந்து இங்க இப்ப வர்றாரு.
அது மலையிலிருந்து கடகடகடன்னு இறங்கி வராரு.
அவர் வந்தா
அப்படியே படிப்படியா நெருப்பாட்டம் கதை போயிட்டே இருக்கும்.
அற்புதம், அற்புதம். இப்படிதான் இருக்கணும். அவர் வந்துட்டு நாம அவரைய பார்த்துட்டு அப்புறம் நீங்க காலையில ஆடுங்க. ஆடிட்டு நீங்க போறப்ப தர்றேன்.
இல்ல மலைக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்புறம் தரீங்களா?
போயிட்டு வாங்க. கேளுங்கள் சபையோர்களே, நரகாசுரன் வதை
பகவான் பாமா சபதம்.
பாமா ருக்மணி சபதம் என்ற நாடகத்திலே முதல் தர்பாராக மாயவர் கண்ணன் வருகிறார். அவர் வந்த பிறகு மற்றவை பின்னால். வாங்க தம்பி, வேற போட்டோ எடுக்கலாம்.